ஹாய், இது தைப்பூசம் அன்னைக்கு எடுத்த ஒரு vlog தான். இதை வந்து நீங்கள் நம்ம திருப்போரூர் முருகன் கோவிலுக்கு போனப்போ எடுத்தது. தைப்பூசம் விமர்சையாக கொண்டாடினாங்க திருப்போரூர் முருகன் கோவிலில். அவ்வளோ அழகாக தரிசனம் காட்சி கொடுத்தது நம்ம முருகப்பெருமான். நம்ம வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் Sai sripriya சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றியை மட்டும் தான் சொல்கிறேன். தைப்பூசம் அன்னைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்தத்திலேயே எழுந்திரிச்சாச்சுங்க. நைட்டே வந்து ப்ரிப்ரேஷன் எல்லாம் பண்ணி வச்சதால் காலையில் எழுந்ததும் வேலுக்கும் முருகருக்கும் அபிஷேகங்கள் பண்ணிவிட்டு வெற்றிலை தீபம் போட்டு ஸ்வீட்டுக்காக வந்து பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கல் வந்து செஞ்சுருந்தேன். முருகருக்கு ரொம்ப பிடிச்ச திருப்பாக்கம் அது செய்யணும்னு நினச்சிருந்தேன். ஆனால் வந்து முன்னாடியே பொருளெல்லாம் வாங்கி வைக்கல. சரி ஓகே சக்கரை பொங்கல் செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு சக்கரை பொங்கல் செஞ்சுட்டேன். அது கூடவே முருகருக்கு ரொம்ப பிடிச்ச பொருள் அப்படின்னா இதுதாங்க, திணை மாவு தான். திணையும் தேனும் மட்டும்தான் ரொம்ப ரொம்ப பிடிச்சது. அதையும் செஞ்சு வச்சு கும்பிட்ட பிறகு ஒரு 25 பேருக்கு அன்னதானம் கொடுக்கலாம் அப்படின்ட்டு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தேன். லெமன் ரைஸ், உருளைக்கிழங்கு தொக்கு, அதுக்கப்புறம் வந்து ஒரு வாட்டர் பாட்டில். இதை வந்து நான் ஷார்ட்ஸ்லேயுமே வந்து சொல்லியிருக்கேன். நிறைய பேர் அதுக்கு நிறைய கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, நிறைய பேர் வந்து சப்போர்ட்டும் பண்ணியிருக்கீங்க. 25,000 நமக்கு சப்ஸ்கிரைபர் வந்தது வந்து நான் திருச்செந்தூரில் மொட்டடிக்கும் போது போயிருந்தேன் இல்லையா, அப்பயே வந்துருச்சு. இருந்தாலும் வந்து அங்கே வந்து ரொம்ப கூட்டம் ஜாஸ்தின்றதால அங்கே வந்து நம்மளால் ரெடி பண்ணி கொடுக்க முடியல. அவ்வளோ சாப்பாடும் நம்மளால் எங்கேயும் வாங்க முடியல. நமக்கே அங்கே சாப்பாடுக்கு ரொம்ப கஷ்டதான் பட்டோன்னே சொல்லலாம். அதனால் தைப்பூசம் அன்னைக்கு செஞ்சு கொடுத்துக்கலாம் அப்படின்றதால தான் வந்தாச்சு. அதே மாதிரி நம்ம முருகர் பக்தர்கள் நிறைய பேர் திருப்போரூர் கோவிலுக்கு வந்திருந்தாங்க. நிறைய பேர் காவடிலாம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க, வேல் அலகு குத்தி வந்திருந்தாங்க, நிறைய பக்தர்கள் மாலை போட்டுட்டு வந்திருந்தாங்க. விரதம் இருந்து மாலை போடுறது 48 நாள் விரதம் இருந்துலாம் வராங்க இல்லையா, அவங்க அன்னைக்கு தான் வந்து சாமிக்கெல்லாம் கும்பிட்டு 6 மணிக்கு சாப்பிட்றாங்களோ இல்லை மதியமே சாப்பிட்றாங்களோ நமக்கு தெரியாது. ஆனால் வந்து அந்த கொஞ்சம் இப்போ வெயில் வேற இருந்துட்டு இருக்கு இல்லையா, வெயிலும் இருக்கிறதால நம்ம வாட்டர் பாட்டிலை சேர்த்து கொடுக்கலாம் அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து ஒரு வாட்டர் பாட்டில் இல்லாமல் 2 3ன்னு வாங்கிட்டு போனாங்க. சரி தாகமாக இருக்கா அவங்களுக்கு அப்படின்ட்டு நம்மளும் எல்லாருக்குமே வந்து முடிஞ்ச அளவுக்கு நான் கொடுத்தேங்க. அதே மாதிரி 25 பேருமே வந்து நம்ம சாமியை பார்த்துட்டு, தைப்பூசம் அப்படின்னாலே முருகர் கோவிலில் எவ்வளோ கூட்டமாக இருக்கும், அவ்வளோ கியூலேயும் நின்று பக்தர்கள் பார்த்துட்டு போகிறாங்களையா வீட்டுக்கு. அந்த சமயத்தில் கொடுத்தா அவங்க எங்கேயாவது உக்காந்து சாப்பிடுவாங்க, இல்லை வீட்டுக்கு போயாவது சாப்பிடுவாங்க. வீட்டுக்கு போய் சமைச்சு சாப்பிட்ணும் அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். நம்மளால் இந்த வாட்டி 25 சாப்பாடு தான். நெக்ஸ்ட்டு வந்து முருகர் நம்மளை நல்லபடியாக வச்சிட்ருக்காரு, இது வரைக்கும் நல்லபடியாக கொண்டு போயிட்டுருக்காரு.
நாங்கள் நடக்காதெல்லாம் நடந்துட்டுருக்குன்னே சொல்லலாம். நாங்கள் கனவுல நினச்சது எல்லாமே பிரம்ம முகூர்த்த பூஜையில் கூட நான் 21 நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணியிருந்தேன் மார்கழி மாதத்தில். நான் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட என்ன கேட்டனோ அதை ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக சூப்பராக நடத்தி கொடுத்துட்டே இருக்காங்க. நம்ம யாருக்கும் எந்த துரோகமும் பண்ணுறது கிடையாது. நல்லது மட்டுமே செய்யணும் அப்படின்ட்டு தான் நம்ம வந்து ஒரு ஒரு ஸ்டெப்பாக எடுத்து வச்சுக்கிட்டே இருக்கோம். அதனால் நமக்கு என்னவோ வந்து நம்ம கனவு காண்றது எல்லாமே நடக்குதோ அப்படின்ற மாதிரிலாம் எனக்கு ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டுலாம் நான் இருந்திருக்கேன். இப்போவும் வந்து கோவிலுக்கு போய் சாமியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் என்னோட விரதத்தையுமே நான் முடிக்க போகிறேன். 21 நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறதுன்றது ரொம்ப ரொம்ப சவாலான விஷயமா இருந்தாலும் நீங்கள் அது பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கானது நீங்கள் வேண்டுறது, நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கறது அந்த யூனிவர்ஸ் உங்களுக்கு அள்ளி கொடுக்கும் அப்படின்னே நான் நம்புகிறேன். எனக்கு நடந்துகிட்டு இருக்குது, அதை தான் வந்து உங்ககிட்ட நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். ரொம்ப ரொம்ப வந்து பாசிட்டிவாக இருக்குங்க. அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சாலே ஒரு பாசிட்டிவ் தான். அதுக்கப்புறம் பாருங்கள், மார்கழி பிறந்து தையிலேயே நமக்கு நிறைய விஷயங்கள் வந்து மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. நிறைய தடைகள் இருந்தது எல்லாமே நிவர்த்தி ஆயிருக்கு. அதுக்கு வந்து நான் வேண்டின தெய்வம், நான் என்னோட முருகர், நான் ரொம்ப மனசார வேண்டதால தான் எனக்கு ஒன்று ஒன்றா பண்ணுறாரோ அப்படின்ட்டு. அதனால் இன்னும் நிறைய நிறைய பண்ணணும். 25,000 சப்ஸ்கிரைபர் அப்படின்றது ஒரு 50,000 சப்ஸ்கிரைபர், 1,00,000 சப்ஸ்கிரைபர் வர வர நம்ம நிறைய நிறைய விஷயங்கள் மக்களுக்காக பண்ணணும்னு நினச்சிட்ருக்கேன். நம்மளுக்கு ஒரு ஸ்டெடியான பிஸ்னஸை கொண்டு வரணும் அப்படின்ட்டும் ஒரு யோசனை இருக்குது. அதையும் வந்து முருகர் நல்லபடியாக வந்து நடத்தி கொடுப்பாரு நம்பிக்கையோட அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி நான் பயணம் பண்ணிகிட்டே இருக்கேன். நடக்கிறது எதுவுமே பிளான் பண்ணல, இதுதான் பண்ணணும் அதுதான் பண்ணணும் அப்படின்ட்டு பிளான் பண்ணாமே ஒரு சில விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது. அதையும் வந்து நெகட்டிவாக இருந்தால் சரி போ நமக்கு இல்லை போல் அப்படின்னு நினச்சிட்டு விட்டுறது, இல்லை நமக்கு கிடைக்கிது அப்படின்னா நமக்கு கடவுள் கொடுத்துருக்காரு அப்படின்னு நினச்சிட்டு அதையும் ஏற்றுக்கிட்டு அப்படியே நானுமே பயணம் பண்ணிகிட்ருக்கேன். அன்னைக்கு மதியமே வந்து சாமியெல்லாம் நான் பார்த்துட்டேன். வீட்டில் வந்து நிறைய மாமியார், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஹஸ்பண்ட் நிறைய பேர் வந்து சாமியை பார்க்கல. அதனால் திரும்பியும் வந்து அந்த சரௌண்டிங்கில் தான் நாங்கள் இருந்தோம் அப்படின்னா திரும்பியும் ஈவினிங் போல் முருகரை பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்தோம். அப்போ வந்து கொஞ்சம் கூட்டம் கம்மியாக தான் இருந்தது. ஒரு 2 o'clock மேலெலாம் வந்து திருப்போரூர் முருகர் கோவிலில் கூட்டம் கம்மியாக தான் இருந்தது. காலையில் செம கூட்டமாக இருந்திருக்கும் போல். அதே மாதிரி நாங்கள் போனது ஒரு 11:30ன்றதால நல்லாவே நான் மட்டும் போய் 100 ரூபாய் தரிசனத்தில் சாமியை பார்த்துட்டு வந்துட்டேன். ஈவினிங் போல் தான் வந்து ஃபேமிலியில் எல்லாரையும் கூட்டிகிட்டு போயிட்டு திரும்பியும் சாமியை பார்த்துட்டு நல்லபடியாக அன்னைக்கு விரதத்தை 6 மணிக்கு முடிச்சுட்டு விரதமும் நல்லபடியாக முடித்து அங்கே டிஃபனும் வெளியே ஹோட்டலில் வந்து வெஜிடேரியன் ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு அப்படியே நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். இதுதான் வந்து திருப்போரூர் முருகர் கோவிலுக்கு நான் போயிட்டு தைப்பூசம் அன்னைக்கு இப்படியெல்லாம் பண்ணிட்டு வந்தேன். நிறைய பேர் பக்தர்கள் அழகுலாம் குத்தி வந்திருக்காங்க. அதெல்லாம் அவங்களுக்கு வந்து எப்படி அவங்க எடுத்துக்கிட்டு இதெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்றது ஒரு சக்தி தாங்க, ஒரு சக்தி தான். அதுதான் வந்து நான் நம்புகிறேன். இந்த திருப்போரூர் முருகர் கோவிலை பொறுத்த வரைக்கும் ஈவினிங்கில் தான் வந்து கொஞ்சம் நல்லாவே இருக்கும், காற்று வசதியாகவும் இருக்கும். இந்த வேலோட அந்த பீஸ்ஃபுல்லான மைண்டு, அங்கே உட்காந்து தியானம் பண்ணுறதுக்கு, இந்த முருகர் மூலவர் பக்கத்துலேயே உட்காந்து தியானம் பண்ணுறதுக்கெலாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அங்கேயே கொஞ்ச நேரம் அப்படியே இருந்துடலாம் அப்படின்ற மாதிரியும் இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கும். அந்த ஒரு வைபே ஒரு வைப் தான் முருகரோட வைபு. எப்போவுமே நான் எல்லார்கிட்டேயுமே சொல்கிறது தான், நம்புங்க நம்புங்க நம்புங்க, நம்பிக்கை தான் வாழ்க்கை அப்படின்ட்டு நம்பி ஒரு விஷயத்த செய்யுங்க. ஒரு ரெண்டு மனசாக செய்யாமல் ஒரே மனசில் இது நடக்கும் அப்படின்ட்டு செஞ்சுட்டு போயிட்டே இருக்கணும். அதுதான் வந்து நானுமே வந்து பிலீவ் பண்ணுவேன். உங்ககிட்ட எல்லாருக்கும் வந்து ஒரு நம்ப முடியாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நான் வந்து என் ஒரு குட் நியூஸும் இருக்குது. இன்னும் வந்து நம்மளோட சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. அடுத்தடுத்து வந்து நம்ம வீட்டில் நிறைய விஷயங்கள், மாறுதல்கள், நிறைய நியூ அப்டேட்ஸ் எல்லாமே வரப்போகுது. அது எல்லாத்துக்குமே காரணம் கடவுள் மட்டும்தான், முருகர் மட்டும்தான். நான் வேண்டுற ஒரே தெய்வம் முருகர் மட்டும்தான். அவர் தான் வந்து என்னை வந்து இந்த அளவுக்கு கொண்டு வந்துட்டுருக்காரு. இதெல்லாம் நடக்குமான்னு நான் நினச்சேன், ஆனால் நடந்துட்டுருக்குது. அது எல்லாமே அப்டேட்டாக உங்களுக்கு நான் சொல்லுவேன். இப்போ இயர்லியாக எதுவுமே கன்ஃபார்ம் பண்ணாமல் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ண முடியாது. கண்டிப்பாக வந்து ஒரு நாள் உங்ககிட்ட ஷேர் பண்ணுவேன். நம்ம வந்து கொஞ்சம் அதர் ஒர்க்கும் பண்ணிகிட்ருக்கறதால ரெகுலராக நம்மளால் வீடியோஸ் வந்து எடுத்து போட முடியல. நிறைய ஷார்ட்ஸ் மட்டும்தான் கொடுக்க முடியுது. தொடர்ந்து Sai sripriya சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. இப்படி 25,000 சப்ஸ்கிரைபருக்கு நான் வந்து எப்படி அன்னதானங்கள் பண்ணிகிட்ருக்கணும் மக்களுக்காக, அதே மாதிரி நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு சப்போர்ட்டாலையும் நான் அடுத்தடுத்து போகிறது உங்களுக்குமே அது நான் பண்ண தான் போகிறேன். நிறைய கிவ் அவே கொடுக்க போகிறோம், நிறைய அனௌன்ஸ்மெண்ட் எல்லாமே ஒன் பை ஒன்னாக சொல்ல போகிறேன். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க எல்லாருக்குமே மீண்டும் மீண்டும் நன்றியை தான் மட்டும் தான் சொல்லணும். ஏதோ ஒரு விதத்தில் என்னோடய வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு, அதனால் இவ்வளோ பேர் வந்திருக்கீங்க. மேலும் உங்களுக்கு ஒரு தப்பான வழியில் போகாமல், ஒரு நெகட்டிவாக இல்லாமல் பாசிட்டிவாக கண்டிப்பாக கொண்டு போகணுன்றது தான் என்னோட Sai sripriya சேனலோட மோட்டிவே. எந்த ஒரு நெகட்டிவும் எந்த ஒரு மைனஸாகவும் நம்மளோட சேனல் இருக்கக்கூடாது அப்படின்றது தான். மேலும் சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். அடுத்த அனௌன்ஸ்மெண்ட்டோட வர முடிஞ்சால் கண்டிப்பாக அப்டேட்டோட வரேன். ஸ்டே டியூன் பண்ணி பார்த்துட்டே இருங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.